புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். மறுநாள் காலையில் போஜராஜன் அற்புத சிம்மாசனத்தின் படிகளில் ஏறி 8வது படியில் காலை வைத்தார். இந்த படிக்கு காவலாக இருந்த சௌந்தரவள்ளி பதுமை கலகலவென சிரித்து கொண்டே தோன்றியது. அவனை தடுத்து நிறுத்தி விக்ரமாதித்தனின் பெருமைகளை கதைகளாகச் சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்தன் தன் மதிமந்திரி பட்டியுடன் நீதி தவறாமல் அரசாண்டு வரும்போது காடாறு மாதம் புறப்படும் நேரம் வந்தது. ராஜ்ய பொறுப்புகளை பட்டியின் மகனிடம் ஒப்படைத்தனர். தன் குலதெய்வமான பத்ரகாளியம்மனை வணங்கி திருநீறு தீர்த்தம் பெற்றுக்கொண்டு பட்டியையும் வேதாளத்தையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான் விக்ரமாதித்தன். காடு மலைகளை கடந்து ஒவ்வொரு ஊராக சுற்றுப்பிரயாணம் செய்து வரும் சமயத்தில் மலைச்சரிவில் ஓடும் சலரி என்ற ஆற்றின் கரையில் இருந்த ராஜபுரி பட்டினத்தை அடைந்தனர். அந்நகரில் அபரஞ்சி என்றொரு தாசி இருந்தாள். அவள் அப்பாசி என்ற ஒருவன் மீது அளவிலாத காதல் கொண்டு அவனை விட்டு ஒரு கணமும் நீங்காது இருந்து வந்தாள். அவன் ஒரு நாள் திடீரென்று மாரடைப்பால் இறந்துவிட்டான். அளவிலாத துக்கத்திற்கு ஆளான அபரஞ்சி தன் காதலன் செத்த பிறகும் அவன் மீதுள்ள பாசத்தால் தவித்தாள். அவனுடைய உடலை எடுத்துச் சென்று அந்த ஊரிலுள்ள அம்மன் கோவிலில் வைத்து தன் காதலனை உயிர்ப்பித்துத் தருமாறு கதறி அழுதாள். அவளுடைய கதறலை கேட்டு மனம் கலங்கிய அம்மன் நேரில் தோன்றினாள். கதறி அழுது கொண்டிருந்த அபரஞ்சி, தாயே, எனக்காக வந்த நீ என் காதலன் உயிரையும் திருப்பிக் கொடு என்று கேட்டாள். அபரஞ்சி, உன் வருத்தம் புரிகிறது, கலங்காதே மகளே, எதற்கும் ஓர் காரணம் உண்டு. இன்னும் சிறிது நாளையில் உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்தன் அவனுடைய மதிமந்திரி பட்டியுடன் இந்த நகரத்துக்கு வருவான். வணிகர்களைப் போல் வேடம் தரித்து கடைத்தெருவில் வியாபாரம் செய்வார்கள். நீ விக்ரமாதித்தனை சந்திக்கும் பொழுது அவன் மனம் மகிழும்படி நடந்து கொள். அவர்கள் உன்னை தீக்குளிக்கச் சொல்வார்கள். நீ துணிந்து தீயில் விழவேண்டும். அவர்கள் மீண்டும் உன்னை உயிர்ப்பித்து எழச் செய்வார்கள். நீ எழுந்ததும் அவர்கள் கையில் இருக்கும் பத்ரகாளியம்மன் அருளிய கும்பத்தீர்த்தத்தை கேள். அவர்கள் கையில் ஒரு பிரம்பும் வைத்திருப்பார்கள். இரண்டையும் பெற்றுக்கொண்டு உன் காதலன் சவத்தின் மேல் தெளித்து பிரம்பால் தட்டினால் உடனே உயிர் பெற்றெழுவான் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். அதன்படியே தாசி அபரஞ்சியும் காதலனின் உடல் மீது தைலமிட்டு பதப்படுத்தி வைத்து காத்திருந்தாள். விக்ரமாதித்தனும் பட்டியும் அந்நகரத்தின் எல்லையை அடைந்ததும் வணிகர்களைப் போன்று மாறுவேடந்தரித்து கடைத்தெருவில் ரத்தன கம்பளம் விரித்து வியாபாரம் செய்தனர். வியாபாரம் முடிந்து மாலை நேரம் வந்ததும் இரவில் படுத்துறங்க ஒரு சத்திரத்தில் வந்து தங்கினார்கள். இவ்வாறு 5-6 நாட்கள் சென்றன.
ஒரு நாள் அந்தி சாய்ந்து இருள் வானத்தில் நிலா பூக்கும் நேரத்தில் விக்ரமாதித்தன் பட்டியை விட்டுவிட்டு தனியாக நகரத்தை சுற்றி கொண்டிருந்தான். அப்போது ஒரு தெருவில் தாசி அபரஞ்சியின் சித்திரக்கூட மாளிகை வானோங்கி நின்று அழகாக காட்சியளித்தது. அவளுடைய நிலா உப்பரிகை இன்னிசையுடனும் அதி அமர்க்களத்துடனும் காட்சியளிப்பதைக் கண்டு உள்ளே நுழைந்தான் மன்னன். அவனை உற்று நோக்கிய தாசி அபரஞ்சி அவனுடைய முக வசீகரத்தையும் ராஜகம்பீரமான தோற்றத்தையும் கண்டு அம்மன் கூறிய விக்ரமாதித்தன் இவனோ என்று கணித்தாள். அவனை புன்முறுவலுடன் வரவேற்று நிலா உப்பரிகையிலுள்ள பள்ளியறைக்கு அழைத்துச் சென்று காதல் மொழிகள் பேசினாள். அறுசுவை உணவிட்டு களிப்பாக்குடன் தாம்பூலம் மடித்துக் கொடுத்து விக்ரமாதித்தனின் உள்ளம் மகிழும்படி நடந்து கொண்டாள். அபரஞ்சியின் அளவற்ற நேசத்தையும் பணிவிடைகளையும் கண்ட விக்ரமாதித்தனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் மீது கொண்ட பிரியத்தால் பட்டியையும் மறந்து அன்று இரவு முழுவதும் அபரஞ்சியின் மாளிகையிலேயே தங்கிவிட்டான் மன்னன். அவனை விட்டு இட வலம் விலகாமல் கின்னரி, சரமண்டலி, ருத்ரவீணை முதலான வாத்தியங்களை எல்லாம் வாசித்து பரவசப்படுத்தினாள். அவனுடன் சோழி, அம்மானை முதலான விளையாட்டுக்களை எல்லாம் ஆடி விக்ரமாதித்தன் மனதை நெகிழச் செய்தாள். எந்த மோகனாங்கியின் மாளிகைக்குச் சென்றாலும் கருக்களில் கண்விழித்து காலைக்கடனை முடித்து விட்டு கிளம்பும் விக்ரமாதித்தன் அன்றைய தினம் அபரஞ்சியை விட்டு பிரிய மனமில்லாமல் இருந்தான். வெகுநேரம் சென்ற பிறகுதான் உலக நினைவு வந்தவனாய் சத்திரத்தில் காத்திருக்கும் பட்டியை காணச் சென்றான். அவனை கண்டதும் பட்டி, அரசே, கணிகையர் வீடு சென்றால் பொழுது விடிவதற்குள் வரவேண்டியதுதானே முறையாகும். வெயிலடிக்கும் பொழுதில் வந்தால் நம்மை பார்ப்பவர்கள் நகைக்க மாட்டார்களா? இது நம் கௌரவத்திற்கே பங்கமில்லையா என்றான். பட்டி, இதுவரை எத்தனையோ இளம் பெண்களின் அன்பையெல்லாம் பெற்ற எனக்கு அபரஞ்சியைப் போல இனிமையான பெண்ணை நான் கண்டதே இல்லை. தாசி குலத்தில் பிறந்தவளாக இருந்தாலும் என் மீது அளவற்ற காதல் கொண்டிருக்கிறாள் என்று அபரஞ்சியை பற்றி புகழ்ந்தான் விக்கிரமன். பட்டி அவநம்பிக்கையுடன் நகைத்தான். அரசே, மீன் பிடிப்போருக்கு மிதப்பு மீதுதான் கண் இருக்கும். அதுபோலத்தான் கணிகையருக்கு காரியத்தில்தான் கண் இருக்குமே தவிர காதல் என்பதே இருக்காது. அந்த தாசி அபரஞ்சிக்கு தங்களிடம் ஏதோ காரியமாக வேண்டும் என்பதற்காகத்தான் அளவற்ற பாசம் கொண்டவள் போல் பாசாங்கு செய்கிறாள் என்றான். அதை விக்ரமாதித்தன் மறுத்தான். அவள் உண்மையில் என்னை காதலிக்கிறாள் என்று ஆணித்தரமாக கூறினான்.
அரசே, அப்படியானால் இன்று இரவு அவளிடம் சென்று அழகான அவளுடைய கூந்தலை கேளுங்கள். தந்தால் வாங்கி வாருங்கள். பிறகு சொல்கிறேன் அவளுடைய அளவற்ற அன்பை பற்றி என்று நக்கலாக கூறினான் பட்டி. இந்த பதிவை தொடர்ந்து கேட்க தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.